திருச்சியில் சுகப்பிரசவத்தில் பிறந்த குழந்தை தனியார் மருத்துவமனையின் அலட்சியத்தால் உயிரிழந்ததாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் உடலை தோண்டி எடுத்து உடற்கூறு ஆய்வுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் தினேஷிடம் கேட்கலாம். தினேஷ், வணக்கம். என்ன நடந்தது? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியைச் சேர்ந்தவர் பிரவீன்ராஜ், திருச்சி மாவட்டம் துறையூர் புலிவலம் பகுதியைச் சேர்ந்தவர் ராதிகா. இவர் கடந்த 2020ஆம் ஆண்டு திருமணம் செய்து நிலையில கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அவங்க கர்ப்பமான அதற்காக சிகிச்சை வந்து திருச்சியில் உள்ள தனியார் மருத்துவமனையில வந்து முழுவதுமாக அந்த பிரசவ கால அந்த சிகிச்சையை மேற்கொண்டுள்ளார். இவருக்கு வந்து இந்த குழந்தையானது இந்த திருச்சி புத்தூர் நால்ரோடு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தனியார் மருத்துவமனையில் குழந்தை பிறந்துள்ளது. கடந்த 19ஆம் தேதி அந்த மாலை பிரசவம் பிறந்துள்ளது. தொடர்ந்து 20ஆம் தேதி காலையில் அந்த ராதிகாவுக்கு அந்த சுகப்பிரசவம் ஏற்பட்ட நிலையில் அந்த பெண் குழந்தை வந்து மூச்சுத்திணறல் ஏற்பட்டு அவருக்கு தொடர்ந்து வந்து அந்த குழந்தை வந்து அவசர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டு தொடர்ந்து மருத்துவரின் கண்காணிப்பில் இருந்தது. இருப்பினும் குழந்தைக்கு மூச்சுத்திணறல் தொடர்ந்து அதிகரிப்பின் காரணமாக வேறு மருத்துவமனைக்கு மாற்றுவதற்காக இவர்கள் முயற்சி மேற்கொண்டனர். ஆனால் அங்கே சென்ற போது அந்த குழந்தை வந்து இறந்து விட்டதாக கூறியுள்ளனர். மருத்துவர்கள், அதாவது ஏற்கனவே சிகிச்சையில் இருந்த இந்த மருத்துவர்களினுடைய அலட்சியத்தால் காரணமாகவே இந்த குழந்தை உயிரிழந்ததாக கூறப்பட்ட நிலையில இந்த குழந்தையானது இப்போ புதைக்கப்பட்டது. இந்த விவகாரம் தொடர்பாக திருச்சி அரசு மருத்துவமனையினுடைய காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளிக்கப்பட்டு அந்த புகார் மூலம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு தற்போது இன்று காலை வந்து அந்த புதைக்கப்பட்ட குழந்தை மீண்டும் தோண்டி எடுக்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம், அதாவது இப்ப சுகப்பிரசவத்தில் பிறந்த குழந்தையானது உயிரிழந்த நிலையில மருத்துவமனையின் மீது பெற்றோர்கள் வந்து கொடுத்த புகாரின் பேரில் தற்போது மீண்டும் தோண்டி எடுக்கப்பட்டு பிரேத பரிசோதனை செய்யப்பட்ட சம்பவம் திருச்சியில் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி தினேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.